வணக்கம். சார்பு எழுத்துக்கள் பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்று பத்து வகையில் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கோம். இன்றைய வகுப்பில் இதை பற்றி விரிவாக நாம் வந்து பார்க்கலாம். உயிர்மை. உயிர்மை அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்வதால் தோன்றக்கூடிய இரநூத்தி பதினாறு எழுத்துக்களும் என்ன எழுத்துக்கள் அப்படின்னா உயிர்மை எழுத்துக்கள் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சது, நினைவில் வைத்துக்கொள்ளணும். இந்த உயிர்மை எழுத்துக்களையும் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. உயிர்மை குறில், உயிர்மை நெடில் அப்படிங்கிறது. இந்த உயிர்மை குறில் வந்து மொத்தம் தொண்ணூறு எழுத்துக்கள் இருக்குது. உயிர்மை நெடில் வந்து நூற்றி இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே உயிர்க்குறில், உயிர்ம உயிர் நெடில் நம்ம பார்த்தோம். உயிர்க்குறில் வந்து ஐந்து எழுத்துக்களும் உயிர் நெடில் வந்து ஏழு எழுத்துக்களும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து சார்பு எழுத்துக்களுடைய ரெண்டாவது வகை என்னென்னா ஆயுத எழுத்து அப்படிங்கிறது. ஆயுத எழுத்து நமக்கு தெரியும், அக்கு என்பது. இதுக்கு வந்து தனிநிலை எழுத்து அப்படிங்கிற பேரும் இதுக்கு வந்து உண்டு. இதுக்கு ஒலிக்கக்கூடிய கால அளவு எவ்வளவு அப்படின்னா அரை மாத்திரை அளவில் இது வந்து ஒலிக்கும். இது வந்து ஆயுத எழுத்து அப்படிங்கிறோம். இதனைத் தொடர்ந்து அளபடை அப்படிங்கிறது. அளபடை அப்படின்னா அளவு எடுத்தல் அல்லது நீண்டு ஒலித்தல் அப்படிங்கிறது என்னுடைய பேர். நம்ம பேசும்போது நம்ம வார்த்தைகளை வந்து நீட்டு ஒலிப்போம். அதுமாதிரி அந்த பேசும்போது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளவெடுத்தலுக்கு பயன்படுத்தப்படுவது என்ன அப்படின்னா இந்த அளபடை அப்படிங்கிறது. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா அம்மா, தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைப்பது என்ன அப்படின்னா நம்ம பேசும்போது எழுத்துக்களை வந்து நீட்டி ஒலிப்போம் அப்படிங்கிறனால இதுக்கு பேர் என்ன அப்படின்னா அளபடை அப்படிங்கிறோம். இந்த அளபடை இரண்டு வகையாக வந்து நமக்கு பிரிச்சிருக்காங்க. ஒன்று உயிரளபடை, இன்னொன்று வந்து ஒற்றளபடை அப்படிங்கிறது. இந்த உயிரளபடை அப்படின்னா என்னென்னா செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்களை என்ன செய்யும் அப்படின்னா அவற்றின் பின்னால் வருவதற்கு பேர் என்ன அப்படின்னா உயிரளபடை அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த உயிரளபடையை மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று செய்யுளிசை அளபடை, ரெண்டாவது இன்னிசை அளபடை, மூணாவது சொல்லிசை அளபடை அப்படிங்கிறது. இது ஒரு மதிப்பெண்ணெலாம் நம்ம கேட்பாங்க. உயிரிழப்படை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால் மூன்று வகைப்படும் அப்படிங்கிறது. அது என்னென்ன அப்படின்னா செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை அப்படிங்கிறது. இப்போ ஒவ்வொன்றுக்கும் அதனுடைய விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். செய்யுளிசை அளபடை, அதாவது செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளவெடுப்பதற்கு பேர் என்ன அப்படின்னா செய்யுளிசை அளபடை அப்படிங்கிறது. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளவெடுப்பது வந்து செய்யுளிசை அளபடை. இதற்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா இசை நிறை அளபடை அப்படிங்கிறத இதை வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம நினைவு வச்சுக்கணும். ஒரு மதிப்பெண்ணால் எப்படி கேட்பாங்க அப்படின்னா செய்யுளிசை அளபடைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்கலாம். அல்லது இசை நிறை அளபடை என்று அழைக்கக்கூடிய அளபடை எது அப்படின்னு கேட்டால் செய்யுளிசை அளபடை அப்படிங்கிறதையும் நினைவில் வச்சுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா ஓதல் வேண்டும், ஓதல் வேண்டும் அப்படிங்கிறது இங்கே நெட்டெழுத்து ஓவுக்கு பக்கத்தில் அதனுடைய குற்றெழுத்து என்ன செஞ்சிருக்குன்னா அளவெடுத்து வந்திருக்கு. அதே மாதிரி இது வந்து மொழிக்கு முதல்ல வந்திருக்கக்கூடிய அளபடை அப்படிங்கிறது. அதே மாதிரி உரார் குறுநோய் அப்படிங்கிறதுல இங்கே சொல்லினுடைய இடையில் வந்திருக்கு, மொழிக்கு இடையில் வந்திருக்கக்கூடிய இது செய்யுளிசை அளபடை. நல்ல படாப்பறை அப்படிங்கிறது மொழியினுடைய இறுதியில் வந்திருக்கக்கூடிய இந்த செய்யுளிசை அளபடை அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். இது வந்து செய்யுளிசை அளபடை. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்குறது என்னென்னா இன்னிசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக அளவெடுப்பது. அங்கே மேலே நம்ம பார்த்தது செய்யுளிசை அளபடை என்ன அப்படின்னா ஓசை குறையும் போது அங்கே வர்றது. இங்கே ஓசை குறையாத போதும் என்ன செய்யணும் அப்படின்னா அங்கே வந்து இனிய ஓசைக்காக குறில் வந்து நெடிலாக அளவெடுப்பதுக்கு பேர் என்ன அப்படின்னா இன்னிசை அளபடைங்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டுன்னா கெடுப்பதூம் அப்படிங்கிறது. அதே மாதிரி கெடுப்ப எடுப்பதூம் அப்படிங்கிறது. இங்கே ஊ வந்து குறில் தான், ஆனால் இங்கே ஓசைக்காக அதை என்ன செய்யணும் சேர்த்து ஒலிக்கும் போது தூம் அப்படிங்கிற நெடிலாக என்ன செய்யுதுன்னா ஒலிக்கக்கூடியது அப்படிங்கிறனால இது வந்து இன்னிசை அளபடை அப்படிங்கிற சொல்கிறோம். இதில் கடைசி வகை வந்து என்ன அப்படின்னா சொல்லிசை அளபடை அப்படிங்கிறது. செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பதுக்கு பேர் என்ன அப்படின்னா சொல்லிசை அளபடை அப்படிங்கிறது. எடுத்துக்காட்டு நசை தளி அப்படிங்கிறது. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு பெயர் சொல்லாக வந்து பெயர் சொல் வந்து எச்ச பொருளை வந்து அங்கே வந்து திரிந்திருக்கனால இதுக்கு வந்து சொல்லிசை அளபடை அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேணும். இந்த மூணில் எப்படி வினாக்கள் கேட்பாங்கன்னா என்னுடைய விளக்கங்கள் கொடுத்துட்டு இது எவ்வகை அளபடை அப்படின்னு கேட்கலாம். இப்போ எடுத்துக்காட்டு செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பது டேஸ் அளபடை அப்படின்னு கேட்டால் சொல்லிசை அளபடை அப்படிங்கிறத நம்ம எழுதணும். அல்லது கீழ்கண்டவற்றில் சொல்லிசை அளபடை எது அப்படின்னு கொடுத்து இந்த மூன்று எடுத்துக்காட்டுகளை ஏதாவது ஒன்று கொடுத்தாங்க அப்படின்னா இதை நம்ம நினைவில் வைத்துக்கணும். இதை இன்னும் எளிமையாக நம்ம நினைவில் வைக்கணும் அப்படின்னா சுட்டெழுத்துக்களை நினைவில் வச்சா எளிமையாக எழுதலாம். ஆ உ இ அப்படிங்கிறது. ஆ அப்படின்னா செய்யுளிசை அளபடை, உ அப்படின்னு வந்துச்சுன்னா இன்னிசை அளபடை, இ அப்படின்னு வந்துச்சுன்னா இது வந்து சொல்லிசை அளபடை அப்படிங்கிறத நம்ம எளிதில் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். இப்போ இது வரைக்கும் பார்த்தது உயிரளப்படை அப்படிங்கிற மூன்று வகை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து ஒற்றளப்படை அப்படிங்கிறதுல என்ன அப்படின்னு பார்க்கலாம். செயலில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இங், இன்ச், இன், இன், இம், இன், இவ், இ, இல், இல் ஆகிய பத்தும் ஆயுத என்னும் ஆயுத எழுத்தும் அக் என்னும் ஆயுத எழுத்தும் அளவெடுப்பதற்கு பேர் என்ன அப்படின்னா ஒற்றளப்படை அப்படிங்கிறது. இதை எளிமையாக நினைவில் வைத்துக்கொள்ளணும் அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டில் வல்லின மெய்யெழுத்துக்கள் என்ன செய்யாது அப்படின்னா ஒற்றளப்படையில் வராது. அதே மாதிரி இடையின எழுத்துக்களில் ரா அப்படிங்கிற எழுத்தும் லா அப்படிங்கிற எழுத்தும் என்ன செய்யாது அப்படின்னா ஒற்றளப்படையில் வராது. மீதி இருக்கக்கூடிய பத்து மெய் எழுத்துக்களும் அப்படிங்கிறோம். எளிமையாக வைக்கணும் அப்படின்னா வல்லின எழுத்துக்கள் வராது, இடையின எழுத்துக்களில் ரா இர் அப்படிங்கிற எழுத்தும் இல் அப்படிங்கிற எழுத்தும் வராது அப்படிங்கிற நினைவில் வச்சுக்கணும். இப்போ இது எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா எங்கிறைவன் அப்படிங்கிறது. இங்கே இங்கு என்ற மெய் எழுத்து இரண்டு முறை வந்திருக்குது. இது ஒற்று அளவெடுத்து வர்றது அப்படிங்கிறது. அதேமாதிரி எஃகிலங்கிய அப்படிங்கிறதுல அக் என்ற எழுத்து அளபடையாக இங்கே வந்திருக்கு. இது வந்து ஒற்றளபடை அப்படிங்கிறது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா சார்பு எழுத்துக்களில் உய உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை என்பது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். மீண்டும் நாம் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.